குருவடிகளே சரணம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். 18 சித்தர்கள் பாடல் வரிசையில் சிவவாக்கியர் அவர்களுடைய பாடல்களும் அதற்கான விளக்கமும் பார்த்துட்டு இருக்கோம். இப்போ நம்ம பார்க்க போகிற பாடல் 171. ஓடியோடி பாவியழைத்து உள்ளங்கால் வெளுத்ததும், பாவியான பூனை வந்து பாலிலே குதித்ததும், பணிக்கன் வந்து பார்த்ததும் பாரமில்லை என்றதும், இழையறுந்து போனதும் என்ன மாயம் ஈசனே. இதுதாங்க அந்த பாடல். உள்ளங்கால் வெளுத்தது அப்படின்னா பாவி ஒருவன் ஒரு பெண்ணிடம் கொண்ட சேர்க்கை ஒரு நாள் வெளிப்பட்டது. பூனை வந்து பாலிலே குதித்தல் அப்படின்னா காமத்துக்கு ஆசைப்பட்டு போன ஒருவன் அந்த இடத்தில் சிக்கிக் கொள்ளுதல். பணிக்கன் வந்து பார்த்தல் பாரமில்லை என்றல் அப்படின்னா பாவி ஒருவனுடன் கலவி மேற்கொண்ட பெண் அப்படின்னும் தனக்கு கருவுண்டாகி விட்டதோ என மருத்துவரிடம் காட்ட அவர் இல்லை என்று கூறுதல் அப்படின்னும் பொருள். ஸோ இந்த பாட்டோட பொருள் என்ன அப்படின்னா, பல நாளாக ஒரு பாவியானவன் முயன்று ஒரு பெண்ணுடன் மேற்கொண்ட உடலுறவு ஒரு நாள் மறைவாக இல்லாமல் வெளிப்பட்டதும், காமத்துக்கு ஆசைப்பட்டு போன இடத்தில் சிக்கிக்கொண்டதும், இச்சேர்க்கையால் கரு உண்டாகி விட்டதோ என்று சந்தேகம் கொண்டு மருத்துவனிடம் காட்டிய போது அது இல்லை என்று கூறியதும், இத்தகைய பாவம் செய்த பிறகு சங்கிலி இழை அருந்து அபசகுணம் ஆனது என்ன மாயமோ இறைவனே அப்படின்னு சொல்றாரு. சமுதாயத்தில் உயர்ந்த இனத்தினர் என்று கூறப்படும் சிலர் மறைவாக பாவ செயல்களில் ஈடுபடுவதை இவ்வாறு இகழ்ந்து கூறுகிறார் சிவவாக்கியர். இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். அடுத்தது பாடல் 172. சதுரம் 4 மறையும் 8 தானதங்கி மூன்றுமே எதிரதான வாயுவாறு என்னும் வட்டம் மேவியே உதிரந்தான் வரைகள் எட்டும் என்னுமென் சிரசின் மேல் கதிரதான காயகத்தில் கலந்தெழுந்த நாதமே. இதுதாங்க அந்த பாடல். சதுரம் 4 அப்படின்னா சதுரமாகவும் 4 இதழ் தாமரையும் கொண்ட மூலாதாரம், காயகம் அப்படின்னா உடம்பு. ஸோ இந்த பாட்டுக்கு என்ன பொருள் அப்படின்னா, சதுரமாகவும் 4 இதழ் தாமரையும் கொண்ட மூலாதாரமும் அநாகதத்தின் கீழ் உள்ள 8 இதழ் தாமரையும் சூரியன் சந்திரன் அக்னி என்ற 3 சுடர்களும் கொண்ட புருவ நடுப்பகுதியும் வாயுவின் அறுகோணத்தை அடையாளமாக கொண்ட மார்பு நடுச்சக்கரமும் ஆகிய வட்டங்கள் மேவி 8 திசை மலைகள் என்று எண்ணும்படியான தலையின் மேல் உடம்பில் உண்டாகிய நாதம் கலந்து செல்லும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். அடுத்தது பாடல் 173. நாளோடு 6 10 மேல் 4 3 இட்ட பின் மேலு 10 6உடன் மேதிரண்டதொன்றுமே கோழி அஞ்செழுத்துலே விருந்து கூறிடில் தோளுமேனி நாதமாய் தோற்றி நின்ற கோசமே. இதுதாங்க அந்த பாடல். தோளிமேனு நாதம் அப்படின்னா தோல் கருவியில் தோன்றும் ஓசை போன்ற நாதம், தோற்றம் அப்படின்னா தோன்றும், கோசம் அப்படின்னா உடம்பு. ஸோ இந்த பாட்டுக்கு என்ன பொருள் அப்படின்னா 4 இதழ் கொண்ட மூலாதாரம், 6 இதழ் கொண்ட சுவாதிட்டானம், 10 இதழ் கொண்ட மணிப்பூரகம், 12 இதழ் கொண்ட அநாகதம், 16 இதழ் கொண்ட விசுத்தி, 2 இதழ் கொண்ட ஆக்னேயம். இப்படிப்பட்ட 6 யோக ஆதாரங்களில் உணர்வை எழுப்பி திருவைந்தெழுத்துடன் வாசியோகமும் செய்து குருவை நினைத்து தியானம் செய்தால் தோல் கருவியில் தோன்றும் ஓசை போன்ற நாதம் தோன்றும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். அடுத்தது பாடல் 174. கோசமாய் எழுந்ததும் கூடுருவி நின்றதும் தேசமாய் பிறந்ததும் சிவாயம் அஞ்செழுத்துமே ஈசனார் இருந்திடம் அநேக அநேக மந்திரம் ஆகமம் நிறைந்து நின்ற 51 எழுத்துமே. இதுதாங்க அந்த பாடல். கூடு அப்படின்னா உடல், தேசம் அப்படின்னா ஒலி, அநேகம் அப்படின்னா எண்ணற்ற. ஸோ இந்த பாட்டோட பொருள் என்ன அப்படின்னா இணைந்து நாதமாக எழுந்ததும் உடலை விட்டு வெளியேறி நின்றதும் ஒளியோடு பிறந்ததும் சிவாய நம என்னும் ஐந்தெழுத்துமே ஆகும். இறைவன் இருக்கும் இடம் அநேக மந்திரங்கள் ஆகும். வடமொழி எழுத்துக்கள் 51மே ஆகமம் ஆகும் என்று உணர்வீராக அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். அடுத்தது பாடல் 175. அங்கலிங்க பீடமாய் ஐயிரண்டு எழுத்திலும் பொங்கு தாமரையினும் பொருந்துவார் அகத்தினும் பங்கு கொண்ட சோதியும் பரந்த அஞ்செழுத்துமே சிங்கநாத ஓசையும் சிவாயம் அல்லது இல்லையே. இதுதாங்க இந்த பாடல். அங்கம் அப்படின்னா உடல், ஐயிரண்டு எழுத்து அப்படின்னா 10 எழுத்துக்கள், அது நம சிவாய என்பதும் சிவாய நம என்பதுமே ஆகும். ஸோ இந்த பாட்டோட பொருள் என்ன அப்படின்னா தம் உடலையே லிங்கமாக கொண்டு அடியில் நம சிவாயமும் வானத்தில் சிவாய நம என்னும் ஆக 10 எழுத்திலும் 6 ஆதாரங்களில் உள்ள தாமரைகளிலும் இதை நினைப்பவர் மனத்திலும் ஒளிவீசும் சோதியும் ஐந்தெழுத்தால் பரவியதாகும். சிங்கம் போன்ற கம்பீரமாக வரும் நாத ஓசையும் சிவாய நம என்பதால் வந்ததே ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். அடுத்தது பாடல் 176. உவமையிலா பேரொளிக்குள் உருவமானது எவ்விடம், உவமையாகி அண்டத்துள் உருவி நின்றது எவ்விடம், தவமதான பரமனார் தரித்து நின்றது எவ்விடம், தற்பரத்தில் ஜலம் பிறந்து தாங்கி நின்றது எவ்விடம். இதுதாங்க அந்த பாடல். அண்டம் அப்படின்னா உலகம், உருவி அப்படின்னா வெளிப்பட்டு, பரமனார் அப்படின்னா இறைவன், ஜலம் அப்படின்னா நீர். ஸோ இந்த பாட்டோட பொருள் என்ன அப்படின்னா உவமை சொல்ல இயலாத இறைவனின் பேரொளிக்குள் உருவங்கள் தோன்றியது எவ்விடம், விளங்கும்படியான அண்டங்களில் இருந்து இறைவன் வெளிப்பட்டு நின்றதும் எவ்விடம், இவற்றை செய்ய இறைவன் தவம் செய்த இடம் எந்த இடம், எல்லாம் தோன்றுவதற்கான நீரானது கடவுளிலிருந்து தோன்றியதும் அது தாங்கி நிற்பதும் தான் எந்த இடம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். அடுத்தது பாடல் 177. சுகமதாக எருது மூன்று கன்றை ஈன்றது எவ்விடம், சொல்லி கீழு லோகம் ஏழும் நின்றவாறது எவ்விடம், அளவதான மேருவும் அமைவதானது எவ்விடம், அவனும் அவளும் ஆடலால் அருஞ்சீவன் பிறந்ததே. இதுதாங்க இந்த பாடல். எருது அப்படின்னா மனமானது இவ்வாறு உருவகம் செய்யப்பட்டது. மூன்று கன்று அப்படின்னா புத்தி, சித்தம், அகங்காரம். ஸோ இந்த பாட்டுக்கு பொருள் என்ன அப்படின்னா, மாடு போல் கட்டுப்பாடு இல்லாமல் திரியும் மனதில்தான் புத்தி, சித்தம், அகங்காரம் ஆகிய மூன்றும் பிறந்தன. அந்த நான்கு அந்த கரணங்களும் உடம்பில் எங்கு இருக்கின்றன? சொல்லும் வார்த்தைகள் தோன்றுவதும் ஏழு உலகங்களாக நின்றதும் அதுவாக இருப்பதும் எவ்விடம்? அவளதான வாழைமேறு சக்கரமாகவும் அம்மையான மனோன்மணியாகவும் அமர்ந்திருப்பது எந்த இடம்? சிவனும் சக்தியும் ஆடியே உயிர் பிறந்தது எல்லாம் சிவசக்தியின் திருவிளையாடல் என்பதை புரிந்து தியானம் செய்து இந்த உயிரை சிவனோடு சேர்ப்பீராக அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். அடுத்தது பாடல் 178. உதிக்கும் என்றது எவ்விடம், ஒடுங்குகின்றது எவ்விடம், கதிக்கு நின்றது எவ்விடம், கன்றுறக்கம் எவ்விடம், மதிக்க நின்றது எவ்விடம், மதிமயக்கம் எவ்விடம், விதிக்க வல்ல ஞானிக்கால் விரித்துரைக்க வேணுமே. இதுதாங்க அந்த பாடல். உதிக்கும் அப்படின்னா தோன்றும், ஒடுங்குதல் அப்படின்னா ஒதுங்குதல், கன்றுறக்கம் அப்படின்னா குழந்தை உறங்குவது, ஞானிக்கால் அப்படின்னா ஞானிகளே, விரித்துரைத்தல் அப்படின்னா ஆராய்ந்து அறிந்து கூறுதல் அப்படின்னு அர்த்தம். ஸோ இந்த பாட்டுக்கு என்ன பொருள் அப்படின்னா, உயிர் உண்டாகும் இடம் எது, அது வளர்வதற்கு ஒதுங்கும் இடம் எது, பின்னர் விளங்கி தோன்றும் இடம் எது, அது உறங்குவது எவ்விடத்தில், உயிர் உண்டான அதாவது குழந்தை பிறந்த பெண்ணுக்கு அதை உறுதி செய்வது எங்கு, உறுதி செய்ய இயலாமல் குழந்தை கரு களைவதை அறிவது எங்கு, ஞானிகளே இவைகளை ஆராய்ந்து கூறுவீர்களாக அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். அடுத்தது பாடல் 179. திரும்பியாடு வாசல் எட்டு, திறமுறைத்த வாசல் எட்டு, மருங்கிலாத கோலமெட்டு, வன்னியாடு வாசல் எட்டு, துரும்பிலாத கோலமெட்டு, கத்தி வந்த மருளரே அரும்பிலாத பூவும் உண்டு ஐயன் ஆணை உண்மையே. இதுதாங்க அந்த பாடல். மருளரே அப்படின்னா மதிமயங்கும் மனிதரே, வன்னி அப்படின்னா நெருப்பு, ஐயன் அப்படின்னா இறைவன். ஸோ இந்த பாட்டோட பொருள் என்ன அப்படின்னா, யோக ஆதாரங்கள் 6, இந்திர யோனி எனப்படும் உள்நாக்கு துளை 1, உச்சந்தலை 1 ஆக இவை எட்டும் யோகம் பயில்வதற்கு உரிய 8 இடங்கள் ஆகும். தாமரை கவிழ்ந்தது போல் இவை இருக்கும். இவற்றில் யோக அனுபவம் ஏறும்போது தலையை உச்சத்தில் திருப்பும். எனவே இவற்றை திரும்பியாடு வாசல் 8 அப்படின்னு சொல்லியிருக்காரு. மனத்தால் எண்ணி இவ்விடங்களை உணர்வதால் திறம் உரைத்த வாசல் 8 அப்படின்னு சொல்லியிருக்காரு. கண்களால் கண்டால் அருகில் தோன்றாத உருவத்தை உடையவை என்பதால் மருங்கு, அதாவது அருகில் இல்லாத கோலத்தை உடையது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இவற்றிலும் நெருப்பு உள்ளது. குண்டலினி நெருப்பானது நாடி வழியாக வரும்போது இங்கிருக்கும் தீயுடன் சேரும் என்பதால் வன்னியாடு வாசல் 8 அப்படின்னு சொல்லியிருக்காரு. உடம்பில் குற்றம் உண்டாகும். ஆனால் இந்த 6 யோக ஆதாரங்களில் குற்றம் சிறிதும் இல்லை என்பதால் துரும்பில்லாத கோலம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இவை அறியாமல் மயங்கும் மனிதரே, அரும்பில்லாமல் மலர்ந்த யோக தாமரைகளும் உள்ளன. இறைவன் ஆணையால் இவை உள்ளன என்ற உண்மையை அறிவீராக அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். அடுத்தது பாடல் 180. தானிருந்து மூல அங்கி தணலெழுப்பும் வாயுவால் தேனிருந்த வரை திறந்து தித்தி ஒன்று ஒத்தவை வானிருந்த மதியம் மூன்று மண்டலம் புகுந்த பின் ஊனிருந்தது அளவு கொண்ட யோகி நல்ல யோகியே. இதுதாங்க அந்த பாடல். மூல அங்கி அப்படின்னா குண்டலினி என்னும் நெருப்பு, வாயு அப்படின்னா பிராணவாயு, தித்தி அப்படின்னா துளி, 3 மண்டலம் அப்படின்னா சூரிய சந்திர நெருப்பு அப்படிங்கிற 3 மண்டலங்கள், ஊன் அப்படின்னா உடம்பு. ஸோ இந்த பாட்டோட பொருள் என்ன அப்படின்னா, பிராணாயாமம் என்னும் வாசி யோகத்தால் குண்டலினி நெருப்பானது மூலாதாரத்திலிருந்து வெளிப்படும். தேனுள்ள தாமரை பூ போன்ற இந்த யோக ஆதாரங்களை அந்த மூல நெருப்பு திறக்கும். அங்கே துளியளவு உள்ள நெருப்புடன் ஒத்து வளரும். வானில் உள்ள சூரியன் சந்திரன் மற்றும் நெருப்பு மண்டலங்களை போன்றும் நம் உடம்பிலும் தலையில் உள்ளன. அங்கே அனைத்தும் சேரும். அங்கே இவை இருப்பதனால்தான் உடம்பு உயிருடன் இருக்கிறது என்ற இந்த உண்மையை அறிந்து கொண்டவர்களே நல்ல யோகிகள் ஆவார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். என்ன ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கும் தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் 19வது வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.